இந்த ஆளுநர் வந்து தமிழக வரலாற்றுல வந்து நிறைய விஷயம் மறைக்கப்பட்டுருச்சு.
யார் சொல்றது?
ஆளுநர் ஒரு இதுல பேசும்போது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பட்டியல் கேட்டா கூட தமிழக அரசு குறைவான எண்ணிக்கையில தான் கொடுத்துருக்காங்க. அதனால நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாறு மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு.
முன்னாள் தமிழ் மன்னர்களோட வரலாறுலாம் இந்திய.
அது உண்மைதானா உங்க?
அதை ஏற்கிறேன், அதை ஏற்கிறேன். திராவிட ஆட்சியாளர்கள், திராவிடர்கள் வந்து தமிழர்கள் அடையாளங்களை மறைத்தார்கள்ங்கிறதை ஏற்கிறேன். அதுக்கு முன்னாடி RN Ravi கோஷ்டினர் தான் ரொம்ப மறைச்சாங்கிறதையும் அவர் ஞாபகத்தில் வச்சுக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நேற்று அவர்
நீங்க எங்க பாட்டன் வஉசியை மறைச்சு வல்லபாய் பட்டேல தூக்குனது யாரு? நீங்க தான். எங்க முன்னோர்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியர், உங்களுக்கு புரியுது, வேலுநாச்சியார் எங்க பாட்டி, இந்த மாதிரி எங்க முன்னோர்கள் அரும்பிடுங்க முத்தரையர், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவர், எங்களுடைய வீர பரம்பரையை மறைச்சு நீங்க மன்னன்னாவே வீர மன்னன்னாவே எங்க வரலாறை எங்க கொண்டு வந்தீங்க? இந்த என்ன சொன்னீங்க? மராட்டிய மன்னன் சிவாஜின்னு போட்டி. சிவாஜினா வீர சிவாஜி, நாங்கெல்லாம் சோர கூட்டம். வீர பெண்ணுனாவே ஜான்சி ராணி. எங்க பாட்டி பிறந்து இறந்து 85 வருஷம் கழிச்சு தான் அந்த மணிக்கரணைங்கிற பெண்ணே பிறக்கிறா. வரலாற்றுல எப்படி எழுதிச்சா? நான் புத்தகத்துல படிக்கும்போது படிச்சேன் எனக்கு, தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு. இப்ப நான் வந்து சொல்றேன், டேய் எழுதுறா இங்க அவளை வடநாட்டின் வேலுநாச்சியார் பைத்தியக்காரப்பல அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். நீங்க தான் முதல்ல அந்த வேலையை ஆரம்பிச்சீங்க, இவன் அதை தொடர்றான். அதனாலதான் நாங்க ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படிங்கிறோம். ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ரெண்டு பேருமே தமிழர்களுக்கு தமிழுக்கு எதிரானவர்கள். தமிழர் அடையாளங்களை, தமிழ் மொழியை, தமிழரின் தொன்மத்தை, தமிழரின் பண்பாட்டை, தமிழரின் வழிபாட்டை சிதைத்து அழிப்பார்கள்.
இல்ல, நேற்று அவர் பேசும் பொழுது கூட வந்து பூலித்தேவருடைய இதை வந்து அந்த வரியை சொல்லவே இல்லை ஆளுநர் ரவி கூட. அது கூட ஒரு குற்றச்சாட்டு அவருக்கு வரலாறு பேசும்போது.
அவருக்கு ஏங்க நீங்க நம்மளை இங்க நம்மளை 50-60 வருஷம் ஆண்டவனே பேச மாட்டேங்கிறான். அவன் ஏதோ வர 5 வருஷத்துக்கும் இருந்துட்டு போற ஒருத்தரை போய் படிச்சுக்கீங்க. அவருக்கு என்ன தெரியும் பாவம்? அவராக படிக்கிறார், யாரோ எழுதி கொடுக்குறான், அதை வாட்சி விட்டு போறாரு. அவரை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பெர்மனன்ட் ஸ்டாப்பை பேசுங்க, டெம்பரவரி ஸ்டாப்பை பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. என்ன மகிழ்ச்சி.